எங்கள் மாடுகளை நாங்கள் இருந்தால் இருக்கோம், வெளியில் எங்கேயும் போகாதுங்க. நல்லா விளையாடுவேன், எங்கே விட்டாலும் வந்துடுவா, வீட்டுக்கு வந்துடுவாங்க.
கொடூரமா
திண்டுக்கல்ல இருந்து கொடூரமா.
புல்லட்டுக்கு தோல்விங்கிறதே கிடையாது.
இது குட்டரக காளையா? நல்ல குட்டை அழகா இருக்கு.
நீங்கள் இந்த அந்த கோயிலுக்குள்ளே தானே.
பட்டமங்கலம் நாடு, கீழப்பட்டமங்கலம் குரூப் வெளியாரியிலேருந்து சுரேஷ் லட்சுமி, என் பேர் உஷா. நாங்கள் ஒரு மூணு வருஷமாக காளை வச்சுருக்கோம். ஒரு முப்பது நாற்பது இது மஞ்சரட்டை அவுத்துருக்கோம். எங்கள் வீட்லேயே மூணு நாலு காளை நிற்கிது. இது பேர் முனீஸ்வரன், இன்னொன்று பேர் வெற்றி, இன்னொரு பேர் மாறன், இன்னொரு பேர் தூ சூரன், இன்னொன்று தீரன், வீரா ஒன்று. எங்கள் வளர்ப்பு ரெண்டு நிற்கிது பாருங்க. எங்கள் குடும்பமே வந்திருக்கோம் மஞ்சு விரட்டுக்கு.
அவங்க பேர் சொல்லுங்க.
ஒருத்தர் பேர் ஜானு, ஒருத்தர் பேர் வெள்ளையன்.
இப்போ பார்த்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தண்ணி அழகா ஊத்தி.
ஆமாங்க, வெயிலில் வந்துச்சுல தண்ணி சாப்பிடும். நாங்கள் வீட்டில் இருந்தால் வீட்டில் தான் இருக்கோம், வெளியில் போகாது. அதே மாட்டம் எங்கள் மாடுகளும் நாங்கள் இருந்தால் இருக்கோம், வெளியில் எங்கேயும் போகாதுங்க. நல்லா விளையாடுவேன், எங்கே விட்டாலும் வந்துடுவா, வீட்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ ஒரு கன்று பழக்கிறதுக்காக கொண்டாந்துருக்கான், தொழுவில் கட்டி போட்டிருக்கான், மொத மொத கொண்டாந்துருக்கான். இது வேறு அசால்ட்டு. ரொம்ப நன்றி.
வணக்கம் திண்டுக்கல்ல இருந்து தேவா பிரதர்ஸ் ராஜேஷ் மாடு கொடூரமா. புள்ளி என்ன பயலுகடா, எப்படின்னா அப்புன்னு கொடூரமா. அதே கதை ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னும் இருக்கு ப்ரோ, நம்ம மாடு தான் எல்லாம் கொடூரமா கொண்டு வந்து மனமா இறக்குவோம்.
பாபா திண்டுக்கல்ல இருந்து கொடூரமா. திண்டுக்கல்ல இருந்து கொடூரமா.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பிபிஎம் வினோத் புல்லட்.
எத்தனை வாடி வச்சிருக்கீங்க?
இதோட பதினஞ்சாவது வாடினே இந்த வருஷத்தில்.
இந்த வருஷம் மட்டும்.
இதோட நாலு திருப்ப விரட்டில் இந்த வருஷத்தில் நாலு விரட்டு, பதினஞ்சு வாடி கலங்கண்டு இருக்குண்ணே.
இந்த வருஷத்தில் மட்டும்.
எல்லா வாடியுமே வெற்றி தான்.
புல்லட்டுக்கு தோல்விங்கிறதே கிடையாது.
உங்க பேர்லாம் சொல்லிருங்க.
திருப்பதி, சுரேஷு, செல்வம், முருகேசு, கணேஷ்.
இந்த ஊர் தான் சின்னார்மடி தானே. சின்னார்மடி பக்கத்து ஊருங்கிறதே வீடு.
இது குட்டரக காளையா? நல்ல குட்டை அழகா இருக்கு.
நீங்கள் இந்த அந்த கோயிலுக்குள்ளே தானே. இங்கே உள்ள மாடு தானே.
உங்க பேர் என்ன? பேர் சொல்லுங்க. மாட்டு.
அவர் சின்னையா, இது சின்ன கருப்பன் அவர் பேர்.
உங்க பேர் என்ன?
என் பேர் ராம்னே.
காளையோட பேர்லாம் சொல்லுங்க.
இது மரக்காலை
செம்பொன் அப்படித்தான்.
வேற எந்தெந்த விரட்டில் அவுத்துருக்கீங்க?
இது நிறையா வந்துட்டு போயிருக்குண்ணே. அது நிறையா போயிருக்கு.
நிறைய பேர்
இது பெருசு போதாலே இது நிறையா கூட போயிட்டு வந்துருக்கு. சின்ன
நீங்க
நாங்கள் வெளியாத்தூர்லேருந்து வரோம்.
சரிங்கய்யா.
வெளியாத்தூர்லேருந்து.
காளையோட பேருனா?
மாடு மாடு செவலை மாடு, செவலை.
மாட்டோட பேரு? சரிங்க சரிங்க. எத்தனை வா- இதுல அவுத்துருக்கீங்க வரட்டுல?
இன்னைக்கு தான் முத முத கொண்டாந்துருக்கோம்.
நீங்க தான் மாமாண்ணா? சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆமாம், ஆ நல்லா வரும், நல்லா வரும், நல்லா வரும், நல்லா பாயன்.
நன்றியா.
சரி.
வீலநெறி.
என்ன பந்தாட்டா?
ரெண்டு.